இன்றைக்கி தமிழில் இருக்க ஒரு சில SHORTCUTS, பாடல்கள் SHORTCUTS, அதை பற்றி பார்ப்போம். வீர்ப்பை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி. இது சொன்னவர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரியா? வந்து பார்த்தீங்கன்னா ஏறு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கீங்க. ஏறு தழுவுதல்னா என்ன? மாடு, அதான் ஜல்லிக்கட்டு. அதில் வந்து ஏறு தழுவுதலில் வீறு கொண்டு இருக்கும் எது? மாடு. ஏறு வீறு, இதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வேறு ஒன்று எது? வேறு ஒன்று எது பார்த்தீங்கன்னா இப்போ நம்முடைய பரம்பரை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எது வந்து வேறு அப்படின்னா இந்த சித்தி, தாத்தா, பாட்டி, இந்த சொந்தங்கள் தான் வேறு அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ரெண்டு பேரும் எப்படினாலும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தாய்மொழி தமிழ் செம்மொழியாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நாகரிகம், பண்பு, இதுக்கெல்லாம் வந்து கலைஞர் ஒரு எடுத்துக்காட்டு, பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து ஒரு தடவை சொல்லியிருப்பார். ஜெயலலிதா வந்து எப்பவுமே வந்து கலைஞரை கிண்டல் அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது மரியாதையாக பேசுறது இல்லை. ஜெயலலிதா வந்து கலைஞரை மரியாதையாகவே பேசுனதே இல்லை. ஒரு இடத்துல வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா அந்த நபர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால கருணாநிதி என்ன சொல்லியிருப்பாருன்னா, எப்போவுமே வந்து அவர் இவருன்னு என்னை சொன்னதே இல்லை, அவன் இவன் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த நபர்னு தான் சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன், அது எப்படி எழுத்து பிழையாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நக்கலாக, மரண நக்கலாக சொல்லியிருப்பார். அந்த நாகரிகம் தான் வந்து கலைஞர் அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, பரிதிமாற் கலைஞர். அடுத்து 16 செவ்வியல் தன்மை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி. தேவநேய பாவாணர். இதில் 2 16 வரும் பாருங்கள். செம்மொழி 16 தகுதி கோட்பாடுகளுடன் வரையறுக்கப்பட்டது. 16 தகுதி. இப்போ வந்து முஸ்தபா அப்படிங்கிறத முத்துமை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து 16 வயது வந்து தகுதிக்கு வந்த மாதிரி அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சாதாரணமாக 16 செவ்வியல் தன்மைங்கிறது வந்து பாவாணர், தேவநேய பாவாணர். சரிங்களா? அடுத்து வந்து அணுவை துளைத்து 7 கடலை புகட்டி, இது வந்து ஔவையார். ஆனாவுக்கு ஆனான்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டினாலும் 7 கடல், இதில் பார்த்தீங்கன்னா 7 லெட்டர் வரும், அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து ஒரு அணுவை சத கூறிட்ட கோணினும் முழன் கம்பர். சதம்னா என்னென்னு இப்போ 100, இப்போ வந்து 100 அடிக்கணும்னு வச்சுக்கோங்க, அவங்க பேட்ஸ்மேன் வந்து கம்பாக நிற்கணும் அப்படின்னா தான் வந்து முடியும். சரிங்களா? அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.